ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள்.
ஸ்ரீமாத்ரே நமக. இந்த நர்மதேஸ்வரர் அந்த டாலர் எல்லாரும் அணியலாமா, அதை அணிவதற்கு ஏதாவது விதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நர்மதை ஆற்றங்கரையில் வரக்கூடிய அந்த கல் தான் நர்மதேஸ்வரர் கல் அப்படின்னு சொல்றது. இந்த நர்மதா ஆற்றுல ஆறு ஓடிக்கிட்டே இருக்கும்போது அந்த கல்லெல்லாம் உருண்டு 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 சிவலிங்க வடிவத்தில் வரக்கூடிய இயற்கையாகவே வரக்கூடிய கல் தான் அந்த நர்மதேஸ்வரர் கல். இந்த நர்மதை ஆற்றுல இருந்து அதை எடுத்துட்டு வந்து சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து அதுக்கான சாப நிவர்த்திகள் செய்து அது குரு மந்திரங்கள் ஏற்றி நம்ம தாராளமாக அணியலாம். இந்த நர்மதேஸ்வரர் டாலர் வந்து அணிபவர்களுக்கு வலிமை ஏற்படும், மன ரீதியாக இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் குழப்பங்கள் விலகும். அதாவது உடல் பலமும் மனபலமும் கிடைக்கும். அவங்க எடுத்த காரியங்களில் வரக்கூடிய தடைகள் மனக்குழப்பங்கள் நீங்கி வெற்றியை பெறுவாங்க. எப்போதுமே அவருடைய சிவன் இருப்பதால் அவருக்கு மங்களம் நிறைவாக இருக்கும். சிவம் என்றால் மங்களம் என்று பொருள். அவங்கள சுத்தி எப்போதும் மங்களம் நிறைந்திருக்கும். அதனால நர்மதேஸ்வரர் டாலர் அணியலாம். நெஞ்சு பகுதியில் வரும்போதோ இது தொண்டை பகுதியில் வரும்போதோ நம்ம அணியலாம், தவறு இல்லை. இதுக்கு வந்து எதுவும் கட்டுப்பாடுகள் கிடையாது. இப்படிதான் இருக்கணும், இது சாப்பிடக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது அப்படிலாம் இல்லை. நம்ம எல்லோருமே அதை அணியலாம். நம்ம சிவனை வணங்கணும். சில விஷயங்களை இப்போ நம்ம கடைபிடிச்சா நமக்கு நல்லது. பொதுவாக அசைவம் சாப்பிடாம இருந்தால் எல்லாத்துக்கும் நல்லது. ஆனால் இந்த அணியும் போது சாப்பிடாம இருந்தால் இன்னும் நல்ல பல மடங்கு நமக்கு நன்மை கிடைக்கும். அதனால அதை சாப்பிடாமல் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே ஒழிய கண்டிப்பாக அதை சாப்பிடக்கூடாதுன்னு எதுலையும் சொல்லப்படல. ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டுப்பாடுகள், அதுக்கு தகுந்த மாதிரியான சில விஷயங்களை கடைபிடித்தால் அதோடைய பலன் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம சொல்லப்பட்டது. அதனால ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதை அணியாம விட்டுருவாங்க. அதை அணிஞ்சால்தான் அதோட சக்தி வந்து அதெல்லாம் நம்ம சரி பண்ணி நம்மளை ஒழுங்குபடுத்தி நம்மளை நேர்மையாக கொண்டு வரும். அதனால தாராளமாக அணிங்க. இந்த நர்மதேஸ்வரர் டாலர் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய என்னோட நம்பரை, வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கொரியர்லேயோ அல்லது பார்சலாகவும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். அப்படி நர்மதேஸ்வரர் டாலர் தேவைப்பட்டதுன்னா கீழே இருக்கக்கூடிய எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க.
இந்த வீடியோவுக்கு மறக்காம லைக் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ எல்லாரும் பார்க்குற மாதிரி இந்த யூடியூப் சேனல் காட்டும். அதனால மறக்காம லைக் பண்ணுங்க. நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.